Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சூப்பரான lemon rice தாங்க. டேஸ்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ரொம்ப ஈஸியாக இதை செஞ்சிடலாங்க. குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ lemon rice செய்கிறதுக்கு ஒரு கடாயை சூடு பண்ணிவிட்டு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் விட்டுருக்கேங்க. இன்றைக்கி நான் மூணு பேர் சாப்பிட்ற மாதிரியான அளவுகள் பண்ண போகிறேன். எண்ணெய் சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, கருவேப்பிலை கொஞ்சம், ரெண்டு காஞ்ச மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேங்க, இதை சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை. இது நல்லா வறுபட்டாதாங்க சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு கிரன்ச்சினஸ் இருக்கும். இப்போ பாருங்க, இது நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் போட்டுடலாம். ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள். இதையும் இப்போ நல்லா வதத்துடலாம். மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போடும்போது ஸ்டவ் வந்து கம்ப்ளீட்டாக சிம்மில் இருக்கணுங்க. இல்லைன்னா ஒரு மாதிரி கருகிடும், நல்லா இருக்காது பார்க்குறதுக்கே. இன்றைக்கி நான் பெரிய லெமனாக ஒரு லெமன் எடுத்திருக்கேங்க. மூணு பேர் சாப்பிட்றதுக்கு இது சரியான அளவாக இருக்கும். உங்ககிட்ட மீடியம் சைஸ் லெமன் இருந்ததுன்னா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை லெமன் ஜூஸ் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் சாப்பாட்டில் உப்பு போட்டு வடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ ஸ்டவ் வந்து சிம்லேயே தாங்க இருக்குது. சிம்மில் வச்சு ஒரு அரை நிமிஷம் இதை அப்படியே லைட்டாக கிளறி விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா லெமன் ஊற்றிட்டு ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் இருக்கக்கூடாது, ஒரு மாதிரி கசப்பு தன்மை வந்துடும். இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம இதை சாப்பாட்டில் சேர்த்துடலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு மூணு பேர் சாப்பிட்ற அளவுக்கான சாப்பாடை நல்லா உதிர் உதிராக எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு சாப்பாடு வந்து இந்த அளவுக்கு உதிர் உதிராக இருக்கணுங்க. உங்களுக்கு உதிர் உதிராக வடிக்க வரலன்னா சாதம் வேகும் போதே ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா உதிர் உதிராக வருங்க. இப்போ இதில் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் சேர்க்கும் போது வாசம் நல்லாயிருக்கும். இது லைட்டாக இப்படி கிளறி விட்டுட்டு நம்ம பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அந்த மிக்சரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் வச்சு பொறுமையாக அந்த ஜூஸ் எல்லா இடத்துலையும் படுற அளவுக்கு நல்லா பெரட்டி விடுங்க. ஸ்பூன் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாதம் உடையாமல் இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான lemon rice ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், மிஸ் பண்ணாதீங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம்.